தன்மானத்தை சீண்டிய கண்ணதாசன், மனைவியின் செயலால் பூரித்து போன நாகேஷ். நாகேஷ் கண்ணதாசன் இருவரும் சிறந்த நண்பர்களாக இருக்கும் நிலையில் ஒரு முறை கண்ணதாசன் நாகேஷின் தன்மானத்தை சீண்டி தோற்றுப்போன கதை உங்களுக்கு தெரியுமா? காலம் பலரை மறக்க செய்துவிடும். ஆனால் காலங்கள் கடந்தும் ரசிகர் மனதில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இந்த உலகில் மிக சிலரே. அவர்களின் முக்கியமானவர்கள்தான் நாகேஷ் மற்றும் கண்ணதாசன். கண்ணதாசன் வரிகள் இன்றைய தலைமுறை பாடலாசிரியர்கள் பலருக்கும் ஒரு பயிற்சியீடாக இருந்து வருகிறது. அவருடைய வரிகளை தழுவி சில பாடலாசிரியர்கள் பாடல் எழுதியுள்ளதை வெளிப்படையாக கூறியுள்ளனர். அதேபோல் காமெடி நடிகராக 1960 காலங்களில் அறியப்பட்டு பின்னர் ஹீரோ, வில்லன், குணச்சித்திர வேடம் என கலக்கியவர் நாகேஷ். இவருடைய நடிப்பை கண்டு ரசிப்பதற்கே ஒரு தனி ரசிகர்கள் கூட்டம் தற்போது வரை உள்ளது. எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்காமல் திரையுலகை சேர்ந்த அனைவருடன் நட்பு பாராட்டியவர் நாகேஷ். கண்ணதாசனுக்கு மிகவும் நெருங்கிய நண்பனான நாகேஷ் ஒருமுறை தன்னுடைய தன்மானத்தை கண்ணதாசன் சீண்டியது போல் பேசியதாகவும் தன்னுடைய மனைவியின் செயலால் அவர் தோற்றுப்போனார் என்கிற ரகசியத்தை பகிர்ந்துள்ளார். இது குறித்த முழு விவரத்தை பார்ப்போம். ஒரு நாள் நாகேஷ் ஷூட்டிங் முடித்துவிட்டு ஸ்டூடியோவுக்கு வந்துள்ளார். அந்த ஸ்டூடியோவின் உள்ளே கவிஞர் கண்ணதாசனும் அவர் நடிக்கும் படத்திற்கு பாடல் எழுத வந்திருக்கிறார். இருவரும் சரியாக சாப்பிடும் நேரத்தில் அங்கு சந்திக்கிறார்கள். கண்ணதாசன் வீட்டிலிருந்து பல உணவுகள் வந்திருந்தது. குறிப்பாக அவருக்கு பிடித்த வெள்ளரிக்காய் கெட்டி தயிரில் போட்ட பச்சடி செய்து கொடுத்து அனுப்பியிருந்தனர். இதை நாகேஷிடம் காட்டி கண்ணதாசன், நீ எவ்வளவோ சம்பாதிக்கிறல்ல, உன் வீட்டிலிருந்து இப்படி ஒரு பச்சடி வருமா என நாகேஷின் தன்மானத்தை சீண்டுவது போல் ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த பச்சடியை கண்கொண்டு பார்த்துவிட்டு நாகேஷ் தன்னுடைய இஷ்ட தெய்வங்களை அனைத்தையும் கும்பிட்டுவிட்டு தன்னுடைய வீட்டிலிருந்து என்று எப்படியாவது தன் இஷ்ட தெய்வங்கள் அனைத்தையும் கும்பிட்டுவிட்டு தன்னுடைய வீட்டிலிருந்து இன்று எப்படியாவது இதுபோல் ஒரு பச்சடி வர வேண்டும், அதுவே நான் கண்ணதாசனுக்கு கொடுக்கும் பதிலடியாக இருக்கும் என வேண்டிக் கொள்கிறார். அப்போது கார் டிரைவர் நாகேஷ் மனைவி அவருக்கு கொடுத்து அனுப்பிய சாப்பாடு கேரியரை கொண்டு வந்து வைத்துவிட்டு செல்ல அதை மெல்லமாக ஓப்பன் செய்கிறார் நாகேஷ். அந்த டப்பாவின் மேலேயே வெள்ளரிக்காய் கேரட் எல்லாம் போட்ட பச்சடி இருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். அன்று அவருக்கு தன்னுடைய சந்தோஷத்தை சொல்ல அளவே இல்லை. தன்னுடைய மனைவி தன் தன்மானத்தை காப்பாற்றியதாக உணர்ந்துள்ளார். 300 கோடி ரூபாய் கொடுத்திருந்தாலும் இப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்திருக்காது. அன்று என் மனைவி கொடுத்து அனுப்பிய அந்த பச்சடி கண்ணதாசனுக்கு பதிலடி கொடுப்பது போல் இருந்தது என நாகேஷ் தன்னுடைய பழைய பேட்டில் ஒன்றில் கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படிப்பட்ட விஷயம் இல்லைங்க. ஒரு நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மைதான் போல். மேலும் இது போல் சுவாரஸ்யமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.